அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். ஹிஜ்ரி ஆண்டு கணக்கின்படி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறாவது வருடம் ஏழாவது மாதமான ரஜபு மாதத்தை இப்போ நாம் அடைஞ்சிருக்கோம். ஹஸ்ரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரஜபு மாதத்தை அடைஞ்சிட்டாலே, ரஜப் மாதம் வந்துருச்சுனாலே இந்த ஒரு துவாவை, குறிப்பான இந்த ஒரு துவாவை மட்டும் அதிகமாக ஓதி இருக்கிறாங்க. சஹாபாக்களையும் ஓதும்படி ஏவி இருக்கிறாங்க அப்படிங்கிற ஹதீஸ் திர்மிதி ஷரீஃப் அபூதாவுதுல காண கிடைக்குது. அது என்ன துவா அப்படின்னு பார்த்தோம்னா, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜபி வ ஷஅபான வ பல்லிக்னா ஷஹ்ர ரமலான். ஆமீன். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜபி வ ஷஅபான வ பல்லிக்னா ஷஹ்ர ரமலான். ஆமீன். இதற்கான பொருள் பாருங்க. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜபி வ ஷஅபான், யா அல்லாஹ் ரஜபு மற்றும் ஷஅபான் மாதத்தில் எங்களுக்கு பரக்கத் செய்வாயாக. ஆமீன். அதோடு அதை தொடர்ந்து வரும் ரமலான் மாதத்தை எங்களை அடையச் செய்வாயாக. ஆமீன் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செஞ்சிருக்கிறாங்க. கவனிச்சு பாருங்களேன், ரஜபு ஷாபான் மாதத்துல பரக்கத் செய்டா அல்லான்னு துஆ செஞ்சுட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலான் மாதத்தை அடைஞ்சா போதும்னு துஆ செய்றாங்க. ஏன்னா ரமலான் மாதமே பரக்கத்து தான், ரமலான் மாதத்துல வாழ்றதே மிகப்பெரிய பாக்கியம் தான் அப்படிங்கிறத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த ஒரு துஆ நமக்கு உணர்த்தி காட்டுதுங்க. கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணுமே நாம. அதாவது போன வருஷம் ரம்ஜானில் நம்ம கூட இருந்த எத்தனையோ பேர் இன்னைக்கு நம்ம கூட இல்லை. அல்லாஹ் அவங்களுக்கு இந்த வருஷம் ரம்ஜான் அடையிறதுக்கான நசீபை அவங்களுக்கு கொடுக்கல. நம்ம நெருங்கிய உறவினர்களாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், ஊர்க்காரங்களாக இருக்கலாம், அவங்கள இன்னைக்கு எத்தனையோ பேர் இந்த வருஷம் ரம்ஜானில் கிடையாது. ஒரு ஹதீஸில் நம்மளால் பார்க்க முடியும், சஹாபாக்கள் எல்லாருமே இந்த ரஜப் மாதம் வந்துருச்சு அப்படின்னாலே தன்னுடைய ஆடைகளை இறுக கட்டிக்கொள்வார்கள் அப்படின்னு ஒரு ஹதீஸ் நம்மளால் பார்க்க முடியும். அதற்கான விளக்கம் என்ன? ரஜப் மாதம் வந்துட்டாலே, அதாவது ரமலானுக்கு ரெண்டு மாதம் முன்னாடியே ரமலான் வருதே அப்படின்ற மிகப்பெரிய ஆர்வம் அவங்க மனசுல தொத்திக்க ஆரம்பிக்குமா. ரமலான் வரப்போது நீங்க எவ்வளவு அமல் செய்ய போறீங்க, என்னென்ன பண்ண போறீங்க அப்படின்னு சஹாபாக்கள் எல்லாரும் கலந்துரையாடல ஆரம்பிச்சிருவாங்க. ரமலானுக்கான தயாரிப்புகள்ல ரஜப் மாதத்திலிருந்தே தொடங்கிடுவாங்க. அந்த அளவுக்கு சஹாபாக்கள் ரமலான் மாதத்துக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அவ்வாறாக ரமலான் மாதத்தை அடையிறதை எவ்வளவு பெரிய பாக்கியம் அப்படிங்கிறத நமக்கு உணர்த்துற சிறந்த ஒரு நிகழ்ச்சியை இந்த வீடியோவில் நான் பதிவு பண்ணுறேன். அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்தில் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு இடம்பெயர்ந்து ஹிஜ்ரத் செஞ்சு மக்காவில் இருக்கிற பல முஸ்லீம்கள் இடம்பெயர்ந்து மதீனாவுக்கு வர்றாங்க. வரும்போது தன்னுடைய சொத்து பத்து, சொந்த பந்தங்கள், சொந்த ஊரை விட்டுட்டு எல்லாத்தையும் அல்லாஹ்வுடைய பாதையில் தியாகம் செஞ்சுட்டு வெறும் கையாக மதீனாவுக்கு வர்ற சஹாபாக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பண்றாங்க, மதீனால ஒரு அளவுக்கு போதுமான வசதியில் இருக்கிற சஹாபாக்கள் கூட ஒன்று சேர்த்து விடுறாங்க, அவங்க கூட சேர்ந்து தங்க வைக்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த வகையில் தல்ஹா ரலியல்லாஹு ஒரு பிரபல்யமான சஹாபி ஒருத்தவங்க இருக்கிறாங்க, போதுமான ஒரு வசதி படைச்ச ஒரு சஹாபின்னு வைங்களேன். அந்த சஹாபிக்கு ரெண்டு சஹாபாக்கள் பொறுப்பாக ஒப்படைக்கப்படுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டு சகோதரர்கள், அந்த ரெண்டு பேருமே சகோதரர்கள். அப்படி ரெண்டு சஹாபாக்களை தல்ஹா ரலியல்லாஹு கிட்ட பொறுப்பு ஒப்படைக்கிறாங்க. அது தல்ஹா ரலியல்லாஹும் அவ்வளவு கண்ணியமாக நல்ல முறையில் அந்த ரெண்டு சஹாபாக்களுக்கும் பொறுப்பெடுத்து பார்த்துக்கிறாங்க. கொஞ்ச காலத்திலேயே ஒரு போரில் அந்த ரெண்டு சஹாபாக்கள்ல ஒருத்தர் ஒரு சகோதரர் வஃபாத் ஆயிடுறாரு. போர்ல அல்லாஹ்வுடைய பாதையில சண்டையிட்டு அல்லாஹ்வுக்காக தன்னுடைய தியாகம் செஞ்சு வஃபா தன்னுடைய உயிரை தியாகம் செஞ்சு வஃபாத் ஆகுறாரு. அடுத்து கொஞ்ச காலங்கள் கழிச்சு அந்த இன்னொரு சகோதரர், இன்னொரு சஹாபி இயற்கையாகவே போர்ல எல்லாம் கலந்துக்கல, இயற்கையாகவே நோய்வாய்ப்பட்டு வஃபாத் ஆயிடுறாரு. கொஞ்சம் காலம் கழிஞ்சு ஹஸ்ரத் தல்ஹா ரலியல்லாஹு இந்த ரெண்டு சஹாபாக்களுமே தன்னுடைய கனவுல பார்க்குறாங்க. அல்ஹம்துலில்லாஹ் அந்த ரெண்டு சஹாபாக்களும் சொர்க்கத்தில் இருக்காங்க. ஆனால் அவங்க ஆச்சரியப்பட்டு போன விஷயம் என்ன தெரியுமா? இந்த ரெண்டு சகோதரர்களில் முதல்ல வஃபாத்தானார் பாருங்களேன், அல்லாஹ்வுடைய பாதையில் போரிட்டு வஃபாத்தானார் பாருங்களேன், அவர் சொர்க்கத்தில் இருக்காரு. ஆனால் அவரை விட சொர்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்துல அந்த சகோதரர், அதாவது சாதாரணமா இயற்கையான முறையில் வஃபாத்தானவர், உயிர் தியாகம் செஞ்சவர், அல்லாஹ்வுடைய பாதையில ஷஹீதானவரை விட சொர்க்கத்துல அதிக அந்தஸ்துல இருக்காரு. எங்க இஸ்லாத்துல அல்லாஹ்வுடைய பாதையில போரிட்டு ஷஹீதாகிறத விட சிறந்த இறப்பு ஒருத்தருக்கு கிடைக்குமா? அதை விட ஒரு சிறப்பான இறப்பு ஒரு முஸ்லீமுக்கு இருக்குமா? யோசிச்சு பாருங்களேன். ஆனாலும் அதை விடவும் ஒரு ஒரு சஹாபி, சாதாரணமாக வஃபாத்தான ஒரு சஹாபி சொர்க்கத்துல உயர்ந்த அந்தஸ்துல இருக்காரு அப்படின்னு தல்ஹா ரலியல்லாஹுக்கு பெரிய ஆச்சரியம். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்கிட்ட வர்றாங்க. வந்து இன்னென்ன நிகழ்ச்சியை சொல்றாங்க, இந்த மாதிரி கனவு காண்டேன், இதற்கு யாரை சொல்ல என்ன யாரை சொல்ல விளக்குன்னு அவங்க அவ்வளவு ஆச்சரியத்தோட திடுக்கத்தோட கேட்குறாங்க. அந்த நிகழ்ச்சி இந்த நிகழ்வெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற சஹாபாக்களுக்கும் அவ்வளவு ஆச்சரியம், ஆர்வமும் கூட, இதற்கான பதில் என்னவா இருக்கும் அப்படின்னு. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொஞ்சம் கூட பதட்டப்படாம ரொம்ப சர்வ சாதாரணமாக சொல்லுவாங்க அந்த சமயத்தில், இல்லை ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை தல்ஹா, அவர் ரெண்டு மூணு ரமலான கடந்திருப்பாரு. சுபஹானல்லாஹ். அதாவது ரசூலுல்லாஹ் ரொம்ப சாதாரணமாக சொல்கிறாங்க, அசால்ட்டாக சொல்கிறாங்க, ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை தல்ஹா. அந்த ரெண்டாவது சகோதரர் ரெண்டு மூணு கொஞ்ச காலம் ரமலான்ல வாழ்ந்திருப்பாரு. சுபஹானல்லாஹ். விளக்கம் என்ன? அல்லாஹ்வுடைய பாதையில் போரிட்டு இருந்தவரை விட ரமலான் மாதத்தை சரியாக பயன்படுத்திக்கிறவருக்கு அல்லாஹ் மறுமையினால மிகப்பெரிய கூலியை வச்சிருக்கான் அப்படின்னா, இதை விட ரமலானுக்கு இருக்கிற பெரிய பாக்கியத்தை உணர்த்துற வேற ஒரு நிகழ்ச்சி நமக்கு கிடையாது.
மற்ற மாதங்களில் நம்ம ஒரு அமல் செய்கிறோம் அப்படின்னா அல்லாஹ் அதற்கு ஒரு கூலியை கொடுக்குறான் அப்படின்னா ரமலான் மாதத்தில் அதே அமலுக்கு நூறு மடங்கு கூலியை கொடுக்குறான். அப்போ அப்படிப்பட்ட ரமலான் மாதத்தை அடைகிறதே நமக்கு மிகப்பெரிய பாக்கியம் இல்லையா? அதனால் இந்த சமயத்தில் அதிகம் அதிகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிட்டு வந்த துவாவை ஓதுவோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜபி வ ஷஅபான வ பல்லிக்னா ஷஹர ரமலான். ஆமீன். வல்ல அல்லாஹ் இந்த வருடம் ரமலான் மாதத்தை முழுமையான ஆரோக்கியத்துடன் பெற்றுக்கொண்டு ரமலான் மாதத்தின் எல்லா அமல்களையும் எவ்வித குறையும் இன்றி நிறைவேற்றி அதிகப்படியான அமல்கள் செய்து இந்த வருட ரமலான் மாதத்திற்கான முழு ஹைர் பரக்காத்துகளை பெற்றுக்கொள்ளும் நற்பாக்கியவான்களாக வல்ல அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள்புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாம் சார்ந்த முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்ற முஸ்லிம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. வல்ல அல்லாஹ் நம்ம அனைவரையும் கபூல் செய்வானாக. ஆமீன்.